N R C B report ஒன்று பார்த்து நீங்கள் வச்சிங்களேன், அந்த ரிப்போர்ட் பிரகாரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கடந்த ஆண்டில் மட்டும் tamil nadu ட்டில் பெண்களோட பாலியல் கொடுமை வந்து இருபத்தி மூணு சதவீதம் ஜாஸ்தியாயிருக்கு. திமுக எம்எல்ஏக்களே இங்கே வந்து சேர்றாங்க. இரநூறுபா கொடுத்தாங்க, சாப்பாடு போடுறேன்னாங்க, சரி வந்துட்டு போனேன். எந்த கட்சி அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். அப்போ வந்து modi ஜிகா கேரண்டி தானே கொடுத்தாங்க, பாஜக கேரண்டின்னு கொடுக்கல. திருமாவளவனை பற்றி vijay மாநாட்டில் சொல்லிட்டார். இதை சொல்லி கொண்டு இருக்கும் திமுக இத்தனை வருஷத்தில் ஒரு தடவை கூட அவங்களுக்கு கொடுக்கல. பழுத்து அழுகி வெம்பி போயிடுச்சு, அங்கே கனியே இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்ற ஒரு கால்குலேஷன் போட்டு திருமாவளவன் இருக்கிறார். கிடையாது, கண்டிப்பாக அது வாய்ப்பு இல்லை, அவர்கள் தோப்பார்கள்ன்ற போது அப்போ தெரிய வரும்போது நம்ம போட்ட கணக்கு தவறு. கேஸ்க்கு நூறுரூவா குறைக்கிறேன்னாங்க, குறைச்சாங்களா? டீசல் விலை குறைக்கிறேன்னாங்க, குறைச்சாங்களா? குறைக்கல. எலக்ட்ரிசிட்டி மாதம் ஒரு முறைனாங்க, குறைச்சாங்களா? குறைக்கல. ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு இந்த மெடிக்கலில் நடக்கிற பிஸ்னஸ் இது நீட் வந்ததுனால அவங்களுக்கு பாதிக்கப்பட்டது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் tamil nadu இளைஞர் கட்சியின் துணைத் தலைவர் திரு காமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? திமுகவால் பறிபோன மாநில உரிமை, வளர்ச்சி, அமைதி இது அனைத்தையும் நான் திருப்பி தருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், இதுவே என்னுடைய முதல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு eps அவர்கள் நேற்று ஒரு பரபரப்பை ஏற்ப ஏற்படுத்தியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அந்த நிலமை அவ்வளோ மோசமான ஒரு நிலமையில இருக்குது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஜென்ரலாக நீங்கள் எடுத்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதி என்னவாக இருக்கும்? போன வருஷம் தேர்தல் வாக்குறுதி எப்படி கொடுத்தாங்க? ஆயிரம் ரூபா பணம், அதெல்லாம் ஃபஸ்ட்டு இருந்துச்சு.
இலவசங்கள் அடிப்படையார்
இலவசங்கள், ஆ இப்படி வச்சுப்போம். இலவசங்கள் தான் வந்து ஒரு பெரிய பிரதானமான ஒரு தேர்தல் வாக்குறுதியாக இருந்தது.
பிரதானம்,
ஆனால் இன்றைக்கி எது பெரிய தேர்தல் வாக்கு பிரதான தேர்தல் வாக்குறுதியாக வருது?
அமைதி,
அமைதி, மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள், வளர்ச்சி. வளர்ச்சி எப்போவுமே இருக்கும்.
எதில்
அமைதி, மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு வாக்குறுதியாக கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்குன்றதை இது மூலமாக பார்க்க முடியுது.
தமிழகம் தள்ளப்பட்டு
இந்த நாலு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஏன் அவர் அப்படி சொல்லியிருப்பாருன்றதுனா, N R C B report ஒன்று பார்த்து நீங்கள் வச்சிங்களேன், அந்த ரிப்போர்ட் பிரகாரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கடந்த ஆண்டில் மட்டும் tamil nadu ட்டில் பெண்களோட பாலியல் கொடுமை வந்து இருபத்தி மூணு சதவீதம் ஜாஸ்தியாயிருக்கு. குழந்தைகளோட பாலியல் கொடுமை, அதாவது குழந்தைகள் இந்த சென்ஸ் போக்சோ ஆக்ட்குள்ளே வராங்க இல்லையா, அதை எடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி இரண்டு சதவீதம் ஜாஸ்தியாயிருக்கு. முக்கியமாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் சிறுவர் கல்யாணம் இருக்குல்ல, குழந்தைகள் கல்யாணம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் ஜாஸ்தியாயிருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற பல பிரச்சனைகளில் ஒன்று. பல பிரச்சனைகளில் நான் பெண்கள் மட்டும் பேசிகிட்டு இருக்கேன், பெண்களோட பாதுகாப்பு சம்மந்தமாக.
இதுவும் ஒன்று.
ஏன்னா ஒரு பாதுகாப்பு கம் வளர்ச்சின்னு சொல்லி அது ம அமைதியான இதுன்னு சொல்கிறார் இல்லையா, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அதனால் இனி இப்போ வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன், இலவசங்கள், இனி இலவசங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் அதை பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ மக்களுக்கு ஒரு அமைதியான, ஒரு மகிழ்ச்சியான, என்ன சொல்லணும்னா ஒரு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் சொல்லுவாங்கள்ல, அந்த பீஸ்ஃபுல் லைஃப் வந்து மக்கள் எதிர்பார்க்குறான்றது இது மூலமாக தெரியுது. அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இது என்னோட முதல் தேர்தல் வாக்குறுதியாக வச்சிங்கன்னு சொல்கிறார் போல.
இதுவே திமுகவோட தேர்தல் வாக்குறுதி இன்னும் விரைவில் அறிவிக்கலாம். இதை பார்த்துட்டு அவர் ஒரு அறிவிச்சாங்கன்னா என்ன மாதிரியான வாக்குறுதிகள் இருக்க வாய்ப்பு இருக்குங்க சார்?
இல்லை, திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியெலாம் அறிவிக்காது. எப்போவுமே திமுக வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு பார்ட்டி. அவங்க வந்து சும்மா அப்படியே ஏனோ தானோலாம் வந்து, ஏன்னா வந்து அதிமுக லீடர் பேஸ்ட் பார்ட்டி. கலைஞர் இவராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற எடப்பாடியாக இருக்கட்டும், எல்லாமே லீடர் பேஸ்டு பார்ட்டி.
எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும்,
பொதுச் செயலாளர் லீடர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். But D M K cadre based party. So அவங்க வந்து எடுத்தோடனேலாம் அப்படிலாம் வந்து இது என் தேர்தல் வாக்குறுதி அப்படின்லாம் வந்து முதலமைச்சர் சொல்ல மாட்டார். அதுக்கான ஒரு டீமை போடுவாங்க, அந்த டீம் டிரைவ் பண்ணுவாங்க இத்தனை தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் எது எது சாதகம் எது எது பாதகம்னு எல்லாத்தையும் ஒரு ஒரு கன் ஒரு கன்சல்டேஷன் நடக்கும் அவங்களுக்குள்ள. ஒரு ஒரு எதுக்கெல்லாம் அவங்க சொல்லுவாங்கள்ல, ஒரு குழு ஒன்று அமைக்கப்படும்னு. திமுகனாலே ஒரு குழு அமைக்கிற கட்சி அது, எதுக்கேற்றாலும் ஒரு குழு அமைச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அதில் வந்து பிரதான தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சொல்ல வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் மேபி அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா எதிர்வினை ஆற்றலாம்.
எடப்பாடி கொடுத்த இந்த
அவர் சொன்னது வந்து தேர்தல் வாக்குறுதின்னு சொல்கிற சொல்கிறாரு, ஆல்ரெடி tamil nadu அமைதி பூங்காவாக இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, அங்கே அப்படி இருக்குது, இதை பார்த்தீர்களா அதை பார்த்தீர்களா, அந்த மாநிலத்தை பார்த்தீர்களா இந்த மாநிலத்தை பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்மளை கம்பேரிசனில் நம்மளோட கீழே யார் இருக்கிறாங்களோ அவங்கள குறிக்கோள் காட்டி நாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம், எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கோம், எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க மக்கள் அப்படின்ற ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க வச்சுக்கோங்களேன்.
ஒரு கம்பாரிசன்
அதுதான் பண்ணுவாரே தவிர முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிலாம் இப்போ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. வரும் காலம் அது டைம் இருக்குது, எப்படி பார்த்தாலும் ஒரு நவம்பர் டிசம்பரில் தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் என்னோட கணக்கு. ஏன் அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுக்க மாட்டார்னா, இருபத்தி மூணு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கு, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் முடிச்சுட்டா சொல்கிறாங்க.
தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்களே சார், தொண்ணூற்றி ஒம்பது முடிச்சிட்டாங்க.
ஐநூற்றி இருபத்தி மூணு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க. ஐநூற்றி இருபத்தி மூணு தேர்தல் வாக்குறுதியில் எவ்வளோ முடிச்சிட்டாங்க எவ்வளோ முடிக்கலன்னு ஒரு டிபேட் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இது ஏன் முடிக்கல, அதுக்குள்ளே அடுத்த தேர்தல் வாக்குறுதிக்கு போயிட்டீங்களான்ற ஒரு நாள் இருக்குல்ல, இன்னொரு பத்து மாதம் இருக்குது இல்லையா. அதனால் கண்டிப்பாக திமுக கொடுக்காது தேர்தல் வாக்குறுதின்றதில் நிலைப்பாட்டில் இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
தவெக நிர்வாகிகளை அங்கங்கே பல பகுதியில் பார்த்தீங்கன்னா குறி வச்சு திமுக பக்கம் இழுத்துட்டு வராங்க. இது ஒரு அசைன்மெண்ட்டாக ஒரு சில முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள்லாம் பண்ணிட்டு வராங்க, அங்கங்கே பார்க்க முடியுது. எதற்கு திமுக வந்து அது போல விஷயத்தில் இறங்கியிருக்காங்க?
இது அரசியல்
இல்லை தொடர்ந்து ஆள் இழுத்தாங்கன்னா தவெக பலவீனப்பட்டு போயிடும் அப்படின்றது அவர்களோட எண்ணமாக இருக்கா?
அரசியலில் இது சகஜம்.
கவுண்டமணி சொல்வார் இல்லையா, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாக பண்ணுற மாதிரி. ஆனால் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் men may come men may go party will go on for ever தான். அதான் ஒருத்தர் ரெண்டு பேர் இங்கே அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வருது. அப்படி பார்த்தீங்கன்னா பல எக்ஸ் எம்எல்ஏக்கள், அதிமுகவோட எக்ஸ் எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்களே இங்கே வந்து சேர்றாங்க. அப்போ வந்து அதிமுக திமுக பலவீனம் அடைஞ்சிச்சுன்னு சொல்லலாமா?
அவெல்லாம் கட்சி வந்து கொஞ்சம் ஓரங்கட்டுப்பட்ட ஓரங்கட்டு போனவங்க தானே.
இல்லை, அப்படி இல்லை. கட்சி சரி, யார் வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு கொள்கையும் இதுவும் ஈர்த்து தானே ஒரு கட்சிக்குள்ளே போகிறான். அப்போது அந்த கட்சியை விட்டுட்டு இன்னொரு கட்சிக்கு போகிறான்ற போதே அங்கேயே அந்த கட்சியோட பலவீனம் ஆகுதுன்னு தானே அர்த்தம். என்னானாலும் கொடுத்தாலும் அப்போ அவங்கெல்லாம் பதவிக்கு மட்டும் இருக்கிறவங்களா? அதையும் பார்க்கணும்ல. அப்போ இத்தனை பேர் இங்கே பதவிக்காக உட்காந்துருக்கிறான். இப்போ இருக்கிற அத்தனை பேரும் பதவி கொடுக்கலன்னா அவன் வந்து கட்சி விட்டு வெளில போயிடுவான். இப்படி எடுத்துக்கலாமா நம்ம? ஸோ பதவிக்காக மட்டுமே இருக்கும் கட்சிகள் இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் அப்படி வச்சுக்கலாமா? இல்லைன்னா விட்டு போயிடுவாங்க. அப்போ யாரும் கொள்கை கோட்பாடோடையும் ஒரு இதோடையும் இல்லை, நம்ம அப்படி வச்சுப்போமா? அப்படி கிடையாது. இது வந்து இங்கேருந்து அப்படி பார்த்தா திமுகலேருந்து அதிமுகவுக்கு பாதி பேர் போயிருக்கான், அதிமுகலேருந்து திமுகவுக்கு பாதி பேர் போயிருக்கான், அதிமுகலேருந்து தான் பாதி பேர் வந்து திமுகவில் சேர்ந்துருக்காங்க. ஏவாவேலுலேருந்து, செந்தில் பாலாஜிலேருந்து, ஏன் வந்து சேகர் பாபுலேருந்து இத்தனை அமைச்சர்களே இருக்காங்க அதில், ராஜகண்ணப்பன்லேருந்து. கரெக்டாக? அப்போ அதிமுக பலவீனம் அடைஞ்சிருச்சான்னு அப்பெல்லாம் கிடையாது. இந்த கட்சியில் இருப்பாங்க, அந்த கட்சிக்கு போவாங்க, அந்த கட்சிக்கு அது வந்து அவங்க அவங்களோட அந்த நிலைப்பாடு வந்து அந்த காலத்துக்கு ஏற்ப அந்த கோபதாபங்களிலும் வருத்தங்களிலும் எடுக்கக்கூடிய விஷயம். யாரோ ரெண்டு பேர் போகிறாங்க வராங்க அப்படின்னா உடனே வந்து கட்சியும் பலவீனம் அடைஞ்சிருச்சுன்றதுக்கான ஒரு வேலை இங்கே ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது, எடுக்க முடியாமல் ஃபில்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால் அப்படி கணக்கு கிடையாது. இது நடக்கும், எல்லா கட்சியிலையும் நடக்கும். நாலு பேர் அந்த கட்சிக்கு போவான், நாலு பேர் அந்த கட்சிக்கு வருவான், அதெல்லாம் நடக்கும். யார் சஸ்டெயின் ஆகிறாங்கன்னு பார்க்கணும். அந்த விஷயத்தில் பார்க்கும்போது தவெக நீங்கள் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட மாவட்ட செயலாளர் எண்பத்தஞ்சு பேர், திமுகவோட மாவட்ட செயலாளர் நூறு பேர், தவெகவோட மாவட்ட செயலாளர் நூற்றி இருபது பேர். அப்போது அப்போ இந்த இரண்டு கட்சியோட பிரதானமாக பயங்கரமாக வளர்ந்துருச்சுன்னு அப்படி அந்த கணக்கில் பேசுவோமா? அப்போது அவங்கவுங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, அவங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களுக்கான ஒரு வழி வகுத்தல் இருக்குல்ல, அதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்ற போது அது அப்படி தான் இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்திருப்பார், அவருக்கு போஸ்டிங் கொடுத்துருக்க மாட்டாங்க எதிர்பார்த்தது, கோவத்தில் போய் நான் அங்கே சேர்ந்துக்கிறேன், அங்கே சேர்ந்துப்பார். அங்கே கொடுத்துருக்க மாட்டாங்க, அவர் வந்து இங்கே சேருவார். நடக்க சகஜம் தானே.
ஆனால் நீங்கள் சொல்கிற விளக்கங்கள்லாம் இல்லை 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 நீங்கள் சொல்கிற விளக்கெல்லாம் மீடியாவில் சொல்லப்படலையே.
அப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க
இப்படிலாம் போயிட்டாங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் போயிட்டாங்க, அதெல்லாம் பண்ணும்போது அந்த கட்சி பலவீனப்படுத்துகிற மாதிரி தானே செ செய்தியானது வெளியாகிட்டு இருக்கு.
சார். அதாவது அதாவது சில சில நாட் சில நாட்களுக்கு முன்னாடி நாம் தமிழர்லேருந்து ஒரு மூவாயிரம் பேர் வந்து சேர்ந்தாங்க திமுகலன்னு ஒரு இது நடந்துச்சு, ஃபங்க்ஷன். யாருக்கு? முதல்வர், துணை முதல்வர், மொத்த கட்சியும் வெளியில் வந்து பேட்டி எடுத்தாங்க. ஞாபகம் இருக்கா? உங்கள் ஆட்கள் உங்கள் வீடியோ சேனல் தான் பேட்டி எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரோ ரெண்டு கட்சி எடுத்தாங்க, சாட்டை எடுத்தாங்க, நீங்களும் எடுத்தீங்களான்னு தெரியல. எடுக்கும்போது, சார் நான் பரம்பரை திமுக சார், இரநூறுபா கொடுத்தாங்க, சாப்பாடு போடுறேன்னாங்க, சரி வந்துட்டு போனேன். எந்த கட்சி அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், கூட்டத்தில் வந்து உட்காந்துக்கணும் உட்காந்து தான் போயிட்டேன். என் குடும்பமே திமுக, என் குடும்பமே அதிமுக, நான் ஏன் சார் அந்த கட்சிக்கு போகிறேன், அது என்ன கட்சின்னு கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனேன் சார்.
ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இது வரல இல்லை சார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன மாதிரியான தகவலானது வெளியானது?
அனைத்து மெயின் ஸ்ட்ரீம், சரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அப்போ யாருக்கு சாதகமாக இருக்குன்றதை பாருங்கள். கைப்புண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடி, கரெக்டாக? அப்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாருக்கு சாதகமாக இருக்குது? இதுதான் உண்மை நிலவரம்.
ஒரு யூடியூப் சேனல் போய் பேட்டி எடுக்கிறாங்க, மூவாயிரம் பேர் சேர்ந்தான்றாங்க. சேர்ந்தவன் அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க, வெளில வர அத்தனை பேரும் இரநூறுவா பணம் கொடுத்தாங்க சார், வர சொன்னாங்க, வந்துட்டு போனேன். நம்ம குடும்பமே அதிமுக சார், நம்ம குடும்பமே திமுக தான் சார், நமக்கு இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது சார், கூப்பிட்டுட்டு போனாங்க, சரி செலவு காய்ச்சின்னு வந்துட்டு போகிறோம். இப்படி தானே பேசிக்கிறாங்க. எதுக்குங்க கூப்பிட்டாங்க, எந்த கட்சி, அதெல்லாம் தெரியாது சார், வந்தோம் உட்காந்தோம் போகிறோம். அப்போது இதுதான் நடக்குது. அப்போ யாரையோ ஒருத்தர் ஒருத்தர் உள்ளே வந்தாலும் சும்மா எடுத்து பார்த்துட்டு ஆ இவர் தான் இது காரணம் அப்படின்னு அந்த ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்களா, ஒருத்தரை டீக்ரேட் பண்ணுறீங்கல்ல. இப்போ இப்போ ரொம்ப சிம்பிளாக எடுத்துப்போமே, இப்போ பாஜகலேருந்து சிடி நிர்மல்குமார் வெளில வந்துட்டார். எங்கே வந்து சேர்ந்துருக்காரு? தாவேக்கால சேர்ந்துருக்காரு. பாஜகவில் ஐடி விங்கில் இருந்தவர், IT wing பாஜகவில் அதிமுக போயிட்டு அதிமுக.
அதிமுக ஐடிங்களா sir?
அப்போ ரெண்டு இடத்துலையும் வெளில. அப்போ பாஜகலேருந்து அதிமுக போகும்போது பாஜக பலவீனம் ஆயிடுச்சு, அதிமுகலேருந்து தவெக போகும்போது அதிமுக பலவீனம் ஆயிடுச்சா? ஒருத்தரை நம்பி கட்சி கிடையாது சார். தலைவனை மட்டும்தான் நம்பணும், மற்றவங்க எல்லோருமே தொண்டர்கள் தான். அந்த கேடர் பேஸில் பார்க்கணும் நீங்கள். இன்னும் சொல்லப்போனால் திமுக அது கூட கிடையாது. திமுக கேடர் பேஸ்டு. தலைவன் நாளைக்கு வந்து stalin ஏ இல்லைனாலும் கட்சி நடக்கும். இங்கே எடப்பாடி இல்லைன்னா என்ன பிரச்சனை, vijay சார் vijay நாள்னா என்ன பிரச்சனைன்னு ஒன்று இருக்குல்ல. திமுக கிடையாது. அவங்களும் வந்து தலைவர் பேஸ்டாக உதயநிதியை ப்ரமோட் பண்ணி உதய் ப்ரோ ப்ரமோட் பண்ணி கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. stalin உக்கு அடுத்தது உதய் ப்ரோ தான், உதய் ப்ரோ தான் கொண்டு வராங்க. ஸ்டில் அது ஒரு கேடர் பேஸ்ட் பார்ட்டி. அது வந்து கீழ்மட்டத்துலேருந்து அப்படி தான் நகரும். ஆரம்பத்தில் அண்ணா போட்ட விதை அது அந்த கட்சிக்கு. ஒவ்வொரு கட்சி ஒரு ஒரு மாதிரி. இப்போ வந்து modi ஜிகா கேரண்டி தானே கொடுத்தாங்க, பாஜக கேரண்டின்னு கொடுக்கலல்ல. ஸோ ஒவ்வொரு ஒரு ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப அது மாறும். அதனால் வந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் போவாங்க. அந்த வந்து கட்டமைப்பு இதனால் உடஞ்சிருச்சு, இதனால தான் சொல்கிறேன்ல. இப்போது இப்போ எப்படின்னா, இப்போ நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் போட்டா இருக்காங்க தாவேகால. அதில் ஒரு இருபது மாவட்ட செயலாளர்கள், பத்து மாவட்ட செயலாளர்கள், இருபது மாவட்ட செயலாளர் அப்படியே போய் திமுகவில் சேர்ந்தான்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். எப்படி போவாங்க? போக வாய்ப்பே இல்லைல்ல. அவங்க தான் அரசியல் எதிரின்னு உட்காந்துருக்குறாங்க தவெக. எப்படி போய் அவங்க கூட சேர்ந்து செய்ய முடியும்? அப்படி சேர்றாங்க ஒருத்தர்.
பா
அதுதான் நான் சொல்கிறேன்ல, ஒரு மாவட்ட செயலாளர் போனார்னா அந்த மாவட்டம் அடி வாங்குதுன்னு சொல்லலாம். யாரோ ஒருத்தர் கட்சியில் இருக்கிற ஒருத்தன் போனா அப்படின்னா அது பெருசாக இருக்காதுன்னு சொல்ல
பாஜக பாமக இல்லாத இடத்துல தான் vck இருக்கும். ஸோ அதனால் எண்ணிக்கை கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் திமுக கூடவே கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இனி உறுதிப்படுத்தும் தகவலை thirumavalvan அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் அவருக்கு திமுக அதிமுக கூட்டணி தான் கண்ணுக்கு தெரியுதா? ஏன் தவெக பக்கம் ஒருத்தர் வர மாட்டேங்கிறார்? ஏன் தவெகவை ஒரு கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறார்?
வரமாட்டாங்க வரமாட்டாங்க. முதல்ல இனிஷியல் பாயிண்ட் ரெண்டு ரீசன். ஜெயிக்கிற கட்சி குதிரை மேலே தான் வந்து எப்போவுமே வந்து பணம் கட்டுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ இல்லை, இது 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 திருமாவளவனை பற்றி நிறையா டிபேட் பண்ணியாச்சு.
இல்லை ஒரு மாற்று அரசியலை ப படைக்கிறதுக்காக வந்த கட்சிகள் தானே இந்த கட்சிகள் எல்லாம்.
vijayனா மாநாட்டில் சொல்லிட்டார். ஸோ அவங்க கட்சியோட பிரதான கொள்கை சமத்துவம், சமூக நீதி, அதோட முக்கியமானது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு. இந்த ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லிட்டாரு. பிறப்புக்கும் எல்லா உயிரின் மேலே சமத்துவ நீதியும் சமூக சமூக நீதியும் சமத்துவமும் வந்துருச்சு. பிரதானமாக இதை சொல்லிக்கொண்டு இருக்கும் திமுக இத்தனை வருஷத்தில் ஒரு தடவை கூட அவங்களுக்கு கொடுக்கல. இவர் இன்னும் ஜெயிக்கவும் இல்லை, வரவும் இல்லை.
அந்த கனியும் காலம் திமுக இன்னும் எட்டப்படலையே என்னமோ.
இல்லை, அதுதான் அது வரவே வராது. எப்படி வரும்? பழுத்து அழுகி வெம்பி போயிடுச்சு. அங்கே கனியே இல்லையே. அவங்க இருந்த ஒரு கனியும் டெல்லிக்கு அமிச்சிட்டிங்க. tamil nadu டில் எங்கே இருக்குது கனி?
Tamil nadu த்தில் கனி இல்லையே, அமிச்சிட்டிங்களே நீங்கள், அப்புறம் எங்கேருந்து நீங்கள் வந்து வருவீங்க? வாய்ப்புகள் இல்லைல்ல. ஸோ அதனால் நான் பார்த்த வரைக்கும் அவரோட பாயிண்ட் எப்படி இருக்குன்னா, இவங்க ஜெயிச்சிருவாங்க இவங்க கூட இருப்போம், இவங்க ஜெயிச்சிருவாங்க இவங்க கூட இருப்போம் அப்படின்ற ஒரு கணக்கு. சில சமயம் தவறு, யானைக்கும் அடிசு இருக்கும்ல, ஸோ தவறுகள் நடக்கும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்ற ஒரு கால்குலேஷன் போட்டு திருமாண்ணன் இருக்கிறாரு. கிடையாது, கண்டிப்பாக அது வாய்ப்பு இல்லை, அவர்கள் தோப்பார்கள்ன்ற போது அப்போ தெரிய வரும்போது நம்ம போட்ட கணக்கு தவறு, நம்ம மாறிட்டோம், ஸோ நம்ம தவறாக கணக்கு அடிச்சிட்டோம் அப்படின்ற அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ மேபி மாறும், இல்லைனா கூட இன்னும் கூட நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி எப்படி வரும் அப்படின்னா, உங்கள் சட்டமன்றம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. போஸ்ட் அலையன்சஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ரீ அலையன்சஸ் இல்லாமல் போஸ்ட், ஒருவேளை இன்றைக்கி திமுக இருக்காங்க வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வெளியில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். திமுகவால் அமைக்க முடியாமல் இவர்கள் வெளியில் வந்து ஒரு விஜயண்ணாவுடையோ இல்லைன்னா இந்த அதிமுக கூட்டணி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, சும்மா நான் விஜயண்ணா வருவார் நம்புகிறேன், ஸோ விஜயண்ணாவோட அவங்க போகிறாங்க அப்படின்னும் போது பார்த்துக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை அந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் வாய்ப்பு இருக்கும். எப்படி வேணாலும் நடக்கும்.
இல்லை, சீட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, திமுகவோடு தான் கூட்டணி அப்படின்னு
இல்லை அதை தான் அதை தான் பிரதர் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா? ஜெயிக்கும் நாங்கள் அங்கே போய் இருபது சீட்டு வாங்கி இருபது சீட் தோக்கிறதுக்கு இங்கே நாலு சீட்டு கொடுத்தாலும் நான் நாலு சீட் ஜெயிப்பேன்ல, அந்த வெற்றி உறுதி ஆகுது இல்லை, அந்த வெற்றி உறுதி இங்கே இருக்குன்னு அவர் நம்புறாரு. அவரோட கணக்கு இருபத்தாறில் தவறுன்றதை நான் சொல்கிறேன், வாய்ப்புகள் இருக்குன்ற.
எதனை எதன் அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க சார்?
மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் தேவைப்படுது ஃபஸ்ட்டு, முதல் பாயிண்ட்டு.
மக்களை மக்கள்கிட்ட எதை பிரதிபலிக்கிறது எதை வச்சு சொல்கிறீங்க?
ரெண்டா, இல்லை நீங்கள் ஜென்ரலாகவே போய் கேளுங்களேன், எந்த மக்களை வேணாலும் போதும் இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே மாற்றம் தேவைப்படுதுன்றாங்க. அப்போ கரண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி, இவங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி மூணு தேர்தல் வாக்குறுதியில் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து மொத்த லிஸ்ட் பிரிண்ட் அவுட் எடுத்து நான் உட்காந்து செக் பண்ணிட்டு தான் வரேன். விரல் விட்டு எண்ணலாம், அவ்வளோதான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆயிரம் ரூபாயிலே ஒரு கோல்மால் நடந்துருக்குது அந்த தேர்தல் வாக்குறுதிக்குள்ளேயே. அனைவருக்கும் சொன்னாங்க, அனைவருக்கும் கொடுக்கல
இப்போ மறுபடியும் முகாம் நடத்த இருக்குது.
சார். அது சொன்னாங்கல்ல, நடத்தலைல்ல. எலெக்ஷனுக்கு நாலு நாள் நாலு மாதம் முன்னாடி நடத்தக்கூடாது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஏன் இப்போ செய்யலை? இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதி எடுத்துக்கிட்டே வரோம் வச்சிங்களேன், உட்காந்து இது எல்லாத்தையும் நம்ம வெரிஃபை பண்ண வச்சிங்க. ஐநூற்றி இருபத்தி மூணில் ஒரு ஒரு இரநூறு சொ தொட்டுருக்கலாம். ஆ இது நடத்திட்டாங்கப்பா, ஆ இது நடந்துச்சுப்பா, ஆ இது நடந்துச்சுப்பா. பெட்ரோல் டீசலில் வந்து எத்தனை பேர் பேசியிருக்கீங்க? கேஸ்க்கு நூறுரூவா குறைக்கிறேன்னாங்க, குறைச்சாங்களா? இதுக்கு ஒன்றும் நீங்கள் வந்து கவர்னர் கிட்டே போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு உச்சநீதிமன்றத்தை போயிட்டு இது வாங்கிட்டு வரணுன்ற அவசியம் இல்லையே. நூறுரூவா தாராளமாக குறைக்கலாமே, குறைச்சாங்களா? குறைக்கல. டீசல் விலை குறைக்கிறேன்னாங்க, குறைச்சாங்களா? குறைக்கல. எலக்ட்ரிசிட்டி மாதம் ஒரு முறைனாங்க, குறைச்சாங்களா? குறைக்கல. இவ்வளோலாம் வேணாம் சார், நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இது சொல்கிறார் இல்லையா, நாங்கள் வந்து எடப்பாடி வந்து ஐயா இருக்கும்போது நீட் எக்ஸாம் முக்கியமாக அவர் நீட் வந்தால் நாங்கள் எடுத்து விடுவோம் சொல்லியிருந்தாங்க. அது பிரதான தேர்தல் வாக்குறுதி வச்சாங்க. ஏதாவது செய்ய முடிஞ்சுதா? எங்ககிட்ட தான் அந்த ரகசியம் இருக்குன்னாங்க. சொன்னாங்கல்ல, அவரோட இப்போ துணை முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், எங்கள் தலைவருக்கு ரகசியம் தெரியும், வந்தவுடன் நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு சரி செய்வோம். நாங்கள் செய்ய முடிஞ்சுதா? செய்யலை. இது கூட நீட்டை கூட நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இருந்துட்டு போட்டோம். திமுகவோட முந்நூற்றி இருபத்தி ஓராவது தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? ஒரு தேர்தல் வாக்குறுதி நீட்டை எடுப்போன்றது, அது இருக்கட்டும், அதை விட்டுருங்க. முந்நூற்றி இருபத்தி ஓராவது தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுங்களா? எடப்பாடி ஐயா இருந்தார் இல்லையா, அப்போ ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்தார் அரசு பள்ளிகளுக்கும் ஏ அரசு மாணவர்களுக்கு நீட்டில். இவங்க என்ன சொன்னாங்க, ஏழரை சதவீதம் பத்தாது, பத்து சதவீதம் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதான் அவங்களோட முந்நூற்றி இருபத்தோராவது தேர்தல் வாக்குறுதி. நாலு வருஷம் ஆச்சு, ரெண்டரை சதவீதம் ஏன் வந்து கூட்டல? நீங்கள் ஏதோ ரெண்டரை சதவீதம் நினைக்காதீங்க. அந்த ரெண்டரை சதவீதம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தெரியுமா? tamil nadu டில் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றது ஒரு வருஷத்துக்கு பதிமூணாயிரத்தி எட்நூறு பேர். அதில் ரெண்டரை சதவீதம் போட்டிங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி பேர் ஒரு வருஷத்துக்கு. நாலு வருஷம், இது அஞ்சாவது வருஷம் போட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பேர், நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி ஐநூறு பேர் விஷயம். அப்போ ஆயிரத்தி ஐநூறு ஏழை மாணவர்களை நான் மருத்துவர்களாகாமல் தடுத்ததுன்னு சொல்லக்கூடாது, நான் கொன்னதுன்னு சொல்லுவேன். தடுத்தது கூட இல்லை, கொன்னது யார்? இந்த திமுக அரசு தானே. அப்புறம் நீங்களும் ஏழை மாணவர்கள் நீட்டு படிக்க முடியாமல் அது ஒரு சாபக்கேடு, அது ஒரு ராட்சசன், அது ஒரு பிசாசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு நீட்டை வந்து எதிர்க்கிற எண்ணம் இல்லை, ஏழை மாணவர்கள் படிக்கலையே போலியன்ற எண்ணம் கிடையாது. உங்களோட உண்மையான எண்ணம் ஒரு பெரிய வர்த்தகம், அது உங்கள் மக்களால் கல்லூரிகள் வந்து பாதிக்கப்படுதுன்னு தான் அங்கே காட்டுது. சார் உண்மையிலே இருந்தால் இது இதுக்கு நீங்கள் கவர்னர் கிட்ட போகணுன்ற அவசியம் இல்லை, modi கிட்ட போகணுன்ற அவசியம் இல்லை, உச்சநீதிமன்றம் போகணுன்ற அவசியம் இல்லை. ஒரே ஒரு நூ நீங்கள் வந்து பில் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. கரெக்டு தானே நான் சொல்கிறது?
கரெக்ட் தான்.
சட்டசபையில் ஒரு பில் பாஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சிருச்சு. நூற்றி பத்து விதியின் கீழ் கூட நீங்கள் இதை பண்ணுங்கள். நீங்கள் ஏன் வந்து இதை பேசி ஒரு டிபேட்டாக கூட எடுக்க தேவையில்லை. அங்கே பாஸ் பண்ணுறதுக்கு நூற்றி பத்து விதியின் கீழ் கூட நீங்கள் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்போ அப்போ இது வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. சார் நீங்கள் ஒரு சட்ட போராட்டத்தை எடுக்கிறீங்க, போராட்டம்.
இல்லை, இதில் திமுக தயக்கம் காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது?
ஆமாம் ஆமாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரே பிரச்சனைன்னா அவங்களுக்கு அமௌண்ட் வரல. ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு இந்த மெடிக்கலில் நடக்கிற பிஸ்னஸ், இது நீட் வந்ததுனால அவங்களுக்கு பாதிக்கப்படுது. இதுதான் உண்மை. நீட் ஆதரிக்கிறேன் ஆதரிக்கல, எதிர்க்கிறேன் எதிர்க்கல, இதெல்லாம் தனிப்பட்ட கருத்து, இதுக்குள்ளே நான் வரல. திமுகவோட தேர்தல் வாக்குறுதியான முந்நூற்றி இருபத்தி ஓராவது தேர்தல் வாக்குறுதி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ரெண்டரை சதவீதம்னு இருக்கீங்க, ஏழரை சதவீதம் தவறு. அதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா யாருக்காவது நீட்டில்? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அரசு ஏழை மாணவர்கள் எத்தனை பேர் படிச்சிருந்தாங்க? ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள். இத்தனை இந்த பத்து வருஷத்தில் இத்தனை பேர் படிச்சிருப்பாங்க சார். ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர்? இப்போ ஒரு வருஷத்துக்கு எழுநூற்றம்பது பேர் வந்துட்டாங்க. எடப்பாடி ஐயா கொண்டு வந்த பிரில்லியன்ட் மூவ், சூப்பர். ஏழரை சதவீதம் கொடுத்துட்டாங்க. ராட்சசனாக இருந்த நீட்டு இன்று வேற மாதிரி ஒரு கட்டத்துக்குள்ளே பரி வேற ஒரு பரிமாணத்துக்குள்ளே வந்துருச்சு. இன்றைக்கி எழுநூற்றம்பது பேர்லேருந்து எட்நூறு பேர், எழுநூற்றம்பது குறையாமல் படிக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு ஏழை மாணவர்கள். அந்த ஏழரை சதவீதம் கொடுத்த உடனே. அதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? நீட் இல்லாத போது ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் படிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வெறும் இரநூத்தி பத்து மாணவர்கள் தான் சேர்ந்துருக்காங்க.
அதில் இருபத்தோரு மாணவர்கள் மட்டும் ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி எழுநூற்றம்பது மாணவர்கள். செஞ்சால் செஞ்சேன்னு சொல்லணும். நமக்கு இந்த வன்மம் இந்த இதெல்லாம் கிடையாது. நீங்கள் நல்லது செஞ்சால் பாராட்டுவோம், இதுதான் tamilnadu இளைஞர் கட்சி. தப்பு செஞ்சால் மொத்தத்துக்கு நேரம் விமர்சிப்போம், டேட்டாவோட தவறுன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த நீட்டை சொல்கிறீங்களே, அப்போது வெறும் இருபத்தோரு மாணவர்கள் வருடத்துக்கு இந்த பத்து வருடத்தில் இரநூத்தி பத்து மாணவர்கள் தான் சேர்ந்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு எழுநூற்றம்பது மாணவர்கள், அது ஆயிரத்தி நூறு மாணவர்களாக மாறக்கூடிய இடத்துல ஆட்சியில் இருந்த திமுக, பிரதானமாக எதிர்த்த திமுக ஏன் செய்யலைன்னு தான் எங்களோட கேள்வியே இது வரைக்கும். ஏழை மாணவர்கள் ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அஞ்சு பேர்ல நானூற்றி நாற்பது பேர் ஐம்பது பேர் வந்துட்டானே, நீ சேர்க்கலையே, ஏன் சேர்க்காம விட்ட? அது உங்கள் கையில் தானே இருக்குது. அப்போ உன்னோட குறிக்கோள் நீட்டை எதிர்க்கிறது இல்லை, நீட்டிலால் உங்களுக்கு நட உங்களுக்கு தடைப்படும் வியாபாரத்தை எதிர்க்கிறது தான் காட்டுதுன்னு சொல்ல வரும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதி நான் வேணால் அடுத்த ஒரு டிபேட் வச்சுப்போம். ஒரு அந்த அந்த டே அந்த இது எடுத்துகிட்டு வரேன், தேர்தல் வாக்குறுதி முந்நூற்றி இருபத்தி மூணு லைனாக படிச்சுக்கிட்டே வரேன். நீங்கள் பாருங்கள், அதில் எதெல்லாம் இருக்குது நீங்களே சிரிப்பீங்க. எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற
சீனியர் சிட்டிசன்
சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு தமிழகம் ஃபுல்லாக ஃப்ரீ பஸ்ஸு தெரியுமா?
பஸ் பாஸ் தருவேன்னாங்க.
கொடுத்துட்டாங்களா? இன்றைக்கி நான் போயிட்டு ஒரு டிரைவரை கேட்குறேன், ஒரு கண்டக்டர், அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார், யார் சார் சொன்னாங்கன்னு கேட்குறான். நாலரை லட்சம் கோடி கடனாக இருக்கிறது.
இன்னும் ஏறக்குறைய பத்து மாதங்களில் இந்த அறிவிப்பு வரலாம்ல சார்.
இந்த வர வர நாலரை லட்சம் கோடி, நாலரை அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் நூற்றி அறுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். நாலரை லட்சம் கோடி கடனாக இருக்கிறது. அதிமுகவின் செயல்திறனற்ற அரசினால் மேலும் கடன் ஆகாமல் இருக்க நாங்கள் வந்தால் அந்த நாலரை லட்சம் கோடி கடனை அடைப்போம்னு சொன்னார்ல. நீங்கள் என்ன நாலரை லட்சம் கோடி கடன் அடைக்க வேணாம், கடன் வாங்காமல் அப்படியே மெயின்டைன் பண்ணீங்களா? நீங்கள் எங்கே போயிருக்கீங்க? ஒம்பது லட்சம் கோடிக்கு போய் நிறுத்திருக்கிறீங்க. அப்போ அவங்களுக்கு செயல்திறன் இல்லை, நிர்வாக திறமை இல்லைன்னா அப்போ உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்களை என்ன கணக்கில் எதிர்த்து?
கடந்த ஆட்சி eps ஆட்சி, இப்போ திராவிட மாடல் stalin ஆட்சி, இந்த ரெண்டு ஆட்சியுமே கம்பேர் பண்ண எப்படி பண்ணுவீங்க சார்?
ஒரு வார்த்தை தான் வித்தியாசம். இது திமுக, அது அதிமுக. இது திமுக என்ன ஆட்சி, அது அதிமுக ஆட்சி. அதாவது இரண்டு ஆட்சியிலுமே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அதாவது என்னென்னா, அந்த ஆட்சியில் அவரால் செய்ய முடியாத பல பிரச்சனைகள் இருந்துச்சு இபிஎஸ்க்கு. இந்த ஆட்சியில் இருந்தும் இவர் செய்யாமல் இருக்கிறதுக்கான விஷயங்கள் தான் நான் பார்க்குறேன் மெயினாக. நீர்வளம், கனிம வளம், மலை வளம், இதெல்லாம் இப்போ மனித வளமும் சேர்த்து கொள்ளடிக்கப்பட்டுட்டு இருக்கு. இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்வளம் சரியில்லை, கொள்ளடிச்சாங்க. நில வளம் கொள்ளடிச்சாங்க, மலை வளம் கொள்ளடிச்சாங்க, மலையை வெட்டி வெட்டி அடிச்சிருந்தாங்க. இரண்டு லட்சம் கோடி கிரானைட் ஊழல் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ மனித வளம் இந்த ஆட்சியிலேருந்து மனித வளமும் கொள்ளடிக்கப்படுது. என்ன மனித வளம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, போதை வ இதுக்காக ஒரு நாளைக்கு எத்தனை பேர் குடிக்கிறான்னு நினைக்கிறீங்க? ஃபுட்ஃபால்ஸ் tamil nadu ட்டில் ஒரு கோடி பேர் குடிக்கிறாங்க. இன்னைக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் tamil nadu டில் வந்து ஒரு வருஷத்துக்கு டாஸ்மார்க்கோட விற்பனை. உடனே நீங்கள் கேட்டிங்கன்னா திமுக காரங்க உடனே சொல்லுவாங்க, என்ன வளர்றீங்க, tamil nadu இந்தியாவிலே ஜாஸ்தி. நான் சொல்வேன் சார், கணக்கு தரலாம் நீங்கள் போய் பாருங்கள், யூபியில் வந்து ஐம்பத்தி நாலாயிரம் கோடி சார், நாற்பத்தி ஆறாயிரம் கோடிக்கும் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி வித்தியாசம் தெரியலையா, பத்தாயிரம் கோடி நம்மளோட கிட்டத்தட்ட ஜாஸ்தி, ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி, முதல்ல புரிஞ்சுக்கங்கம்பாங்க. கரெக்டு தான். எட்டு கோடி மக்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி, இருபத்தொம்போது கோடி மக்களுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி. ப்ரோரேட்டாக போட்டு பாருங்கள், கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு யாருக்கு ஜாஸ்தி இருக்குது யாருக்கு கம்மி இருக்குது, புரியுதுங்களா? நாற்பத்தி ஆறாயிரம் கோடி டிவைடட் பை எட்டு கோடி, அந்த என்ன கணக்கு வரும்? ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி, ஆனால் இருபத்தொம்போது கோடியில் வகுக்கணும். அப்போது நம்மளோட அவங்க கம்மி, அந்த ரோ ப்ரோரேட்டா பேசிஸ் போட்டு பார்க்கணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து அவர்கள் நடத்தும் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இலவசங்களை கொடுத்து கொடுத்து, அதாவது வந்து குழந்தை அழுது அப்படின்னா முன்னெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா சாக்லேட் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணால் மொபைல் தூக்கி கையில் கொடுத்துருவாங்க, அழாமல் இருந்தால் புடி அப்படின்ட்டுன்னு. அந்த குழந்தை ஏன் அழுது, அது என்ன வேணும், அது என்ன கேட்குது, அது ஏன் கேட்குது, இதெல்லாம் ஒரு குழந்தைக்கான வளர்ச்சி. இது எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த அழுவாத புடி அப்படின்னா அது உட்காந்து அதை பார்த்துங்க மொபைல். அப்போது இப்படிப்பட்ட இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, இந்தா காசை கொடுத்து தீர்த்துக்கோ, காசை கொடுத்து தீர்த்துக்கோ அப்படின்ட்டுன்னு. இன்றைக்கி வந்து ஒரு காவலாளி கஷ்டப்பட்டு தன்னோட வேலையை செய்யும்போது அவரோட சர்வீஸில் இறந்தார், ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அவருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பீங்க. அதுவே வந்து கள்ளசாராயம் குடிச்சிங்கன்னா பத்து லட்ச ரூபா கொடுப்பீங்க. இது இது காட்டுதுல இந்த அரசாங்கம் எப்படி இருக்குன்ட்டு. அதை வச்சு தான் நம்ம பார்க்கணும். இந்த டிஃப்ரென்சஸ் இருக்குது. இது மறுபடியும் நான் தான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு மாற்றம் வேணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க மக்கள். அது வந்து தாவேக்கால vijay வந்து அவரால் கொடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை போகுது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ எப்படி இது மாறப்போகுது கல சூழ்நிலைன்னு. இன்றைக்கி சில பேருக்கு சில சாதகங்கள் பாதகங்கள் எல்லாருக்குமே இருக்கலாம். இன்னைக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பீப்புள் ஒரு ஐடியாவில் இருக்குல்ல, இதை மாறி நாங்கள் போகிறதுக்கு அது நடக்குதா நடக்கலையான்றது வரும் காலங்கள் தான் சொல்லும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி பிரதர்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.